Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி ஆன்லைனில் வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து அவங்க பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே மொபைல் ஃபோனை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து ஒரு சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் வந்து பிப்ரவரி மாதம் எண்டில் வந்து ரன் ஆக போகுது, நடை அதாவது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில அப்டேட்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வாக்காளர் பட்டியலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுடைய பேர் வந்து வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஓட்டு வந்து போட முடியாது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து அப்டேட் பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. இப்போ வந்து ஆன்லைனில் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு லிங்காக கொடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட்டோடைய ஓட்டர் ஓட்டர் ஓட்டரோட அஃபீஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட PAN sorry voter I D card வந்து இருக்குது அப்படின்னா கார்டு வந்து கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களுடைய பேரும் உங்களுடைய அப்பா பேரும் உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம். கார்டு இருக்குது அப்படின்னா எபிக் நம்பருங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களோட எபிக் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஸ்டேட்டு நம்ம வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த கே கேப்சா கோடை வந்து அப்படியே என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல சர்ச் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய இன்ஃபர்மேஷனை எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சர்ச்சில் வரும். மேபி உங்களுக்கு வந்து வரலை அப்படின்னா நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி நம்பர் வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓட்டர் ஐடி நம்பர் தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்களுடைய ஃபாதருடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் எந்த சிட்டியோ அதை வந்து எல்லாமே போட்டு நீங்கள் வந்து சர்ச் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பேர் வந்துச்சு அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். வியூ டீடைல்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிற முடியும். ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிற முடியும். ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து இங்கே பேர் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களால் வந்து ஓட்டு போட முடியும். இதில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகலை அப்படின்னா உங்களால் வந்து ஓட்டு போட முடியாது. அந்த ரெசிப்ட் உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் போயிட்டு வாக்காளர் பட்டியலில் வந்து உங்கள் பேர் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.